ஹாய் சொந்தங்களே, இன்னைக்கு காவியாக்கு அடி நிச்சயம்.
ஹாய் சொன்னாங்க.
காவியா இன்னைக்கு ரெடிமேடு பூரி வாங்க சொல்லியிருக்கா, வாங்கியிருக்கேன். போட்டு பார்த்துட்டு புஷ்ஷுன்னு வரல, காவியாக்கு அடி நிச்சயம்.
என்னடா இப்படி கருப்பேன் இருக்கான்னு பாக்காதீங்க இப்பெல்லாம்.
இல்லைன்னா செவப்பேன் இருப்பான். ம்
ஆமா, அப்புறம் செவப்பேன் இருக்க மாட்டேன். வாங்க ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஊத்திக்கலாம்.
உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு?
ஐயோ வழுக்குது வழுக்குது, என்னடப்பா வழுக்குது,
ஊற்று ஊற்று. ம்
என்னடா என்ன என்ன என்ன
ம் ஊற்று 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 ஊற்று. சரி, டப்பா ஒட்டி வச்சிடாத. ம் போதும்.
போதுமா?
ஆ போதும்.
இப்போ வந்து இந்த எண்ணெய் வந்து நல்லா காயணும்.
காஞ்சதும் காவியா கையை விடணும்.
ஞாபகத்தை இந்த
உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு, என்ன பண்ணுறீங்க எல்லாம்
இன்னைக்கு பாப்போம் காய்ஸ். பூரி சூப்பரா வரும் இன்னைக்கு.
பாத்திரம் வரலன்னா அடி வழுது சிரிப்பு உங்களுக்கு.
பூரி பூரி
என்ன காயட்டும், பூரியும் ஆப்பமும். வேறு என்ன சொல்லுங்கள், உங்கள் வீட்டிலலாம் என்ன டிஃபன் நைட்டு? வெளியே போடவே இல்லை, ரெண்டு நாளாக டைம் இல்லை. எடுத்து வச்சு தோசைக்கல் எடுத்து எடுத்து அடுப்பில் எண்ணெய் காஞ்சிட்டு அடுத்து பூரியை போட்டு பாஸ் பண்ண போகிறாளா ஃபெயில் பண்ண போகிறாளான்னு பார்த்துருவோம்.
பூரி
போடு பார்ப்போம்.
வாங்க பாத்திரம் இன்னைக்கு ஒரு கை.
பாத்திரம் கொட்டிடாத.
ஏய் வந்துச்சு வந்துச்சு. பாதி பூரி வந்திருக்கு, பாதி பூரி வரல. அடுத்த பூரிக்கு வெயிட் பண்ணுங்க, அடுத்த பூரி சூப்பரா போடுவேன். நான் எடுத்துருவோம்.
வீட்டில் ஒரு பாக்கெட் மாவு இருக்குது பாருங்க. இந்த உள்ள பூரி பூரின்னு ரெடிமேடு பூரி வாங்கியிருக்கா.
சரி, நம்மளும் ஒரு நாள் அந்த அக்காவுக்கு வாங்கி பார்ப்போமா.
ஒரு நாளைக்கு அந்த அக்காவுக்கு வியாபாரம் பண்ணி போடுவோன்ட்டு பார்த்துட்டான்.
ம் இரு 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 இரு, என்ன அப்படிட்டோம்.
சரி விடு விடு வரேன். ம் ம் அடுத்து போடு
அடுத்த பூரி போட்டுறலாம்.
போடு.
இப்ப பாருங்க இந்த காவியாவோட திறமைய. I am so sad. அந்த அக்காவுக்கு வந்து பூரி தேய்க்க தெரியல போல.
இந்த அக்காவுக்கு பூரி போட தெரியல, தேய்ச்ச அக்காவை குறை சொல்லுதா. பூரி ஒரு பக்கம் அப்பளம் மாதிரி இருக்குது.
திருப்பி போட.
ம் எடு.
இரு இரு, பின்பக்கம் வந்து கிடக்கா. பூரி வந்து கிட்ட இருக்குது இருக்குது.
அப்போ நான் பிசைஞ்சு போட்டால் நல்லா போடுறேன். இது விலைக்கு வாங்கினது, இதுக்கு ஏன் கம்பெனி பொறுப்பாகுது?
அடே
ட்ரை பண்ணி பார்ப்போம். மகேஷா கொக்கா எப்படி வந்திருக்கு பாருங்க, நம்ம போட்ட பூரி.
அடே, இப்ப நான் போட்டு காட்டுறேன் அதே மாதிரி பாருங்க. வா நீ வா, போட்டு காட்டுவோம்.
பாருங்க பாரு, போடு பார்ப்போம். பார்த்துக்கோங்க, நான் அழகாக எடுத்துட்டேன். பஸ் பஸ் பூரி எடுத்தாச்சு.
போஸ் போஸ்.
யூடியூபர் போட்டது அழகாக வந்துருச்சு.
அடே இங்கிட்டு வா, குட்டி ஊட்டி குட்டி ஊட்டி பேர் போட போறேன். இங்க வா,
குட்டி யூடியூபரை பார்ப்போம். போடு பார்ப்போம்.
வாங்க. உங்களை என் சமையல் அறைக்கு அன்புடன் வரவேற்கிறேன்.
ஏடி ஏடி நல்லா யாங்கள தான் புஸ்ஸுன்னு வந்திருக்கு.
பல்லு பூரா தெரியுது.
அப்புறம் தெரியாது, இப்படி கஷ்டப்பட்டு பூரி போட்டிருக்கேன்.
ஆ தேய்ச்சி கொண்டு வந்தது.
இங்க பாருங்களேன், நல்லா சுத்துது பூரி.
ம் தோசைக்குள்ள காஞ்சிட்டு இருக்கு. ஆப்பம் ஊற்றணும், எடு.
பூரி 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 புஸ் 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 பூரி பூரி பூரி.
ம் போதும், பிடிச்சிக்கோ. நான் ஆப்பத்தை ஊற்றுனேன்.
நாங்கிட்டு பூரி போடுறேன்.
எடு எடு எடு.
சரி,
ம்
அம்மா வந்து ஆப்பம் ஊற்றிருக்காங்க. விட்டு நம்ம மறுபடியும் இந்த மடங்கி இருக்கு பூரி. நல்ல வேளை பார்த்தேன், இல்லைன்னா அதை சொல்லிடுவாங்க.
நாட்டி இது ஒடியாந்துருச்சு பொரி. ஓடிவா ஓடிவா ஓடிவா.
என்ன பூரி வந்த ஸ்பாட்ல அமுங்கிடுச்சு. பாருங்க சொந்தங்களே, பூரி எப்படின்னு சொல்லும். எனக்கு இங்க பாருங்களேன், இந்த பூரி தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. எத்தான் தண்டி
திருஷ்டி போட்டா அடுத்த பொரி கண்டிப்பாக நொறுங்கிரும்.
அடியா பாப்பா, இப்ப பாரு, இந்த அடுத்த பூரி போட போறேன், வாங்க.
பார்த்துருவோம். உங்கள் வீட்டிலலாம் நைட் டிஃபன் என்ன சொல்லுங்கள், என்ன பண்ணீங்க?
சரிங்க, அடுத்த பூரி.
யார் ஊர்லாம் இன்றைக்கி மழை பெஞ்சிச்சு? நான் என்னோட ஆப்பம் வந்துருச்சான்னு பார்த்துக்கிடுதேன். ஒரு பிளேட் எடுமா, ஒரு பிளேட் எடு.
ஆ
ம்
ஆப்பம் இது அங்கிட்டு வச்சு அது இங்கிட்டு தான்.
ஆப்பம் ரெடி.
ஆ அங்க வா, நான் கண்ணு போட்டேன்னு சொன்னா
வாரேன் வாரேன். இதை ஊற்றிக்கிடுதேன். தோசைக்கல் ரொம்ப போயிட்டுருக்குல.
நான் பூரி
ம் தோசை ஊற்றியாச்சு.
தோசை ஊத்தியாச்சு.
ம் ஆப்பம் ஊற்றியாச்சு, சாரி.
ஆப்பம். ஆ சரி, கண் போட்டேன்னு சொன்னாங்கல்ல, இப்ப வாங்க பாப்போம்.
ம்
என் கண்ணுல அவ்வளோ ஒண்ணுலாம் இல்லை.
எல்லாரும் வீடியோக்கு லைக் போடுங்க.
ஆ பாருங்க, அதே மாதிரியே வந்துருச்சு பூரி.
ம் அவ வேலையை பார்க்க, நான் சொல்லுறதை எல்லாரும் கேளுங்க. ம் பை.
இந்த நான் தான் இன்னைக்கு பூரி பூரி மாஸ்டர். பூரி ரெசிபி யாரும் வேணா என்ன கேளுங்க.
ஆமாம்,
ஆனா மாவெல்லாம் பிசைய மாட்டேன், ரெடிமேட் பூரி தான்
ரெடிமேடு பூரி வாங்கி உங்களுக்கு எண்ணெயில் போட்டு காட்டுவா.
போட்டு காமிப்பேன். எப்படி போடணும், எப்படி போட்டால் புஷ்ஷுன்னு வரும் அப்படி சொல்லி காமிப்பேன்.
ம் ஆமாம், காமிப்பா.
ஓய் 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 ரெடி பூரி.
ம் சூப்பர். எப்படி ஆப்பம்? இதுக்கு நீங்கள் தான் சூப்பர் சொல்லணும்.
ஆ சூப்பர். ஏன் நான் சொல்றேன் சூப்பர்.
ம் எண்ணெயை வடிச்சுக்கோ. வை
ஹார்ட் ஷேப்ல வந்திருக்கு அந்த பூரி.
போடு.
பூரி வந்து இந்த அக்கட்டு வந்து முப்பத்தஞ்சு ரூபா, பத்து பத்து பூரி இருக்கும்.
ஆமாம், முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு பத்து பூரி
அதே சப்பாத்தின்னா பத்து சப்பாத்தி நாற்பது ரூபா ரெடிமேட்.
ரெடிமேட்.
இந்த வீட்டிலனா அந்த வேலை இந்த வேலை செய்யறதுக்கு பத்து ரூபாய்க்கு சி நாற்பது ரூபாய்க்கு சிசாண்டு சப்பாத்தி இல்லை முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு பூரி வாங்கிட்டு ஒரு சட்னி வச்சா முடிஞ்சு வேலை.
ம் இவ பேச்ச எல்லாரும் கேளுங்க. இவளுக்கு பத்து பூரி போதும். ம நாலு பிள்ளைங்க இருக்க வீட்டில் எப்படி காணும்?
நாலு பிள்ளைங்க இருக்க வீட்டில் அதுக்கு தகுந்த மாதிரி சும்மா போட்டாலும் து இது ஆகும்ல துட்டு.
ம்
ம் கடைசி ரெண்டு பூரி வாங்க.
அழகா போட்டு எடுத்துட்டா.
என் பூரியை எங்கம்மா கண்ணு வைத்து விட்டார், அதனால இந்த பூரி ஒழுங்கா வரவில்லை.
அவ்வளோ ஃபைனல் முடிஞ்சது.
ஏன் இங்க இருங்க, எங்க அம்மாவுக்கு வேர்த்துச்சு.
வேர்க்காத பின்ன, அவ்வளோதான் முடிஞ்சு. கவர் காலி.
ஆப்பம் வெந்துக்கிட்டு இருக்குது. எனக்கு வந்து இன்னைக்கு வந்து பூரியே போதும்.
ம் அழகா போட்டு அடிக்கிட்டா.
இந்தாங்க, அடுத்து இன்னும் ஒண்ணு இருக்கு.
நான் ஒன்று கடைசி லாஸ்ட் மேட்ச் காவியா விளையாடுதான்.
ஏ நல்லா வந்திருக்கு இந்த பூரி. நல்லா தண்ணியில அங்க ரிங்கா ரிங்கா ரோசஸ் பாக்கெட் ஃபுல்லா போசஸ் அஸ்ஸா புஸ் ஆல் பால் டவுன்.
நல்லா நல்லா வடிச்சுக்கோ, ஆட்டாத. எதில் இப்படி நடுவில் வை.
கடைசி ஃபைனல் மேட்ச்.
ஆ எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்கள். பூரி சட்னி இன்னைக்கு ரெண்டே டிஷ்ஷு தான் நம்ம வீட்டில்.
இங்க பாருங்க சொந்தங்களே, நான் போட்ட பூரி இவ்வளவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு ரூபா தான்.
ம் ம்
ஆனால் நீங்கள் தான் பொரிக்கணும், மாவாக தான் தருவாங்க. சாப்பிட வாங்க.
அப்பாடி, கல்யாண கல்யாண சமையல் சாதம் பாட்டில் படிக்கும் மாதிரி படி.
ஆ ஆ ஆ அதுக்குள்ள தெரியாது.
சரி, எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம்.
க கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், ஏ கௌரவ பிரசாதம், இதுவே எனக்கு போதும்.
எல்லார் வீட்லையும் என்ன சாப்பாடு சொல்லுங்கள். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க.
எனக்கு இது போதும். நீங்க வேணா அப்ப சுட்டுக்கோங்க.
ம்
என்னம்மா நீங்க அப்ப சுட்டு வாங்க, நான் இதை சாப்பிட்டு சொல்லிட்டு அவங்க விஷயத்துல. எனக்கு ஒரு அஞ்சு அப்ப சுட்டாச்சுங்க.
கணக்கு பெருசாகிக்கிட்டே போகுது.
பாட்டு படிச்சதுல எனர்ஜிலாம் போயிட்டு.
அப்படியா? எல்லாரும் வாங்க, பூரி சாப்பிடுவாங்க, ஆப்பம் சாப்பிடுவாங்க. பூரி ஆப்பம் சட்னி.
என்னோட பூரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.
பாய். கண்டிப்பாக எல்லோரும் வீட்டில் வாங்கி போட்டு பாருங்கள், நல்லா தான் இருக்குது. அவங்களுக்கும் வியாபாரம் விற்ற மாதிரி இருக்கும்ல. டெய்லி வந்துட்டுருக்காங்க.
உங்களுக்கும் வேலை மிச்சம். இங்க பாருங்க, ஒரு டப்பா நிறைய வச்சுட்டு இருக்கா மாவு.
இந்தா இன்னைக்கு இவ பேச்சை கேட்டு நானும் வாங்கியிருக்கேன். நீங்களும் வாங்குங்க.
ஆனா சூப்பரா இருக்கு, அல்டிமேட்.
சாப்பிட்டு பார்த்தா தெரியும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுதோம்.
இவங்க வந்து ஹோல்சேலும் பண்றாங்க, கடையிலையும் கொண்டு விற்காங்க.
பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய் பாய்
இங்க பாருங்க, என் பூரியில ஒரு ஓட்டை விழுந்துருச்சு. பாய், see you, bye.
பாய்.